العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் இந்த ஆண்டில் முப்பது இரவுகள் தராவீஹை நிறைவேற்றியிருக்கிறோம். அல்லாஹ் இந்த ஆண்டு தந்த ஒரு கூடுதல் சிறப்பு முப்பது நோன்புகளையும் நிறைவேற்றும் ஒரு பாக்கியத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட ரமலானுடைய கடைசி பகுதிக்கு நாம் வருகை தந்துவிட்டோம். ரமலான் வருவதற்கு முன்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை நோக்கி ஒரு மாதம் வருகிறது, ஷஹருன் அதீம் ஷஹருன் முபாரக்குன் ஷஹருன் சபருன், இப்படி ஒரு பரக்கத் பொருந்திய மாதம், ஒரு மகத்துவம் வாய்ந்த மாதம், பொறுமையின் மாதம், இப்படியெல்லாம் பெருமானார் ரமலான் மாதத்தை வர்ணித்து அதை வரவேற்று ஆர்வத்தோடு நமக்கு சொல்லி தந்தார். ரமலான் பிறை ஒன்றிலிருந்து ரமலான் மாதம் முழுக்க அல்லாஹ் நமக்கு தந்த சிறப்பு, ஒரு நன்மை செய்தால் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை, ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை, இப்படி நோன்பாளியுடைய துவா நோன்பு திறக்கும் வரை அது எது கேட்டாலும் கபூல் செய்து அல்லாஹ் கபூல் செய்து கொண்டே இருப்பான். நோன்பாளிகளுக்காக வானத்தில் மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள். இப்படி பல சிறப்புகளோடு ரமலான் நமக்கு வந்ததை பெருமானார் அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டியிருப்பார்கள். இந்த எல்லா சிறப்பும் மேலே சொல்லப்பட்ட எல்லா சிறப்பும் ஒரு நன்மைக்கு ஒரு ஃபர்லுக்கு சமம், ஒரு ஃபர்லு எழுபது ஃபர்லுக்கு சமம். துவா கேட்டால் உடனே கபூல் ஆகக்கூடிய நேரம், இது எல்லாம். இப்ப எல்லா சிறப்புகளும் இன்னும் நம் நம்மை நம்மிடத்திலிருந்து இன்னும் ஒரு இருபது மணி நேரம் அவ்வளவுதான். இந்த எல்லா சிறப்புகளும் இன்னும் இருபது மணி நேரம் தான் நம்மோடு இருக்க போகிறது. அதன் பிறகு ரமலான் மாதம் நம்மை விட்டும் செல்ல இருக்கிறது. மிக முக்கியமாக எஞ்சி இருக்கின்ற இந்த ஒரு நாளில் நம்மால் முடிந்த அளவுக்கு அமல்களின் பக்கம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த இரவு நாளை ஒரு பகல் இரண்டு ரக்காத்து தொழுதால் பரலை நிறைவேற்றிய நன்மை எழுதப்படும். ஒரு நஃபிலான இரண்டு ரக்காத்து ஒரு இடத்தில் உட்கார்ந்து ஒரு நூறு தஸ்பீஹ் செய்தால் பரலை நிறைவேற்றிய நன்மை எழுதப்படும்.
குர்ஆனை எடுத்து ஓதிக்கொண்டிருந்தால் ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை எழுதப்படும். மார்க்க விஷயங்களோடு தொடர்பில் இருந்தால், நன்மையான விஷயங்களை பேசினால், நன்மையான விஷயங்களை கேட்டால் பரலை நிறைவேற்றிய நன்மை நமக்கு எழுதப்படும். இவையெல்லாம் இன்று ஒரு இரவு, நாளை ஒரு பகல்தான் எஞ்சி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளையோடு ரமலான் நம்மை விட்டும் செல்லத்தான் போகிறது. சஹாபாக்கள் ரமலான் வரும்போது மகிழ்ச்சியோடு கொண்டாடுவார்களாம். ரமலான் விடை பெறும்போது கவலை தைந்த முகத்தோடு அழுது புலம்புவார்களாம் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஏன் ரமலான் போகும்போது அந்த கவலை வருகிறது? ஏன் அந்த கண்ணீர் வடித்தார்கள்? ரமலான் போய்விட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு வரும். அதுக்கு அல்லாஹ் கியாமத் நாள் வரை ஒரு கேரண்டியை தந்திருக்கிறான். ரமலான் மாதத்திற்கு கேரண்டி இருக்கிறார். நமக்கென்று எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. நம்முடைய வாழ்நாள், நம்முடைய இறுதி நாள் எது ஒன்று நமக்கு தெரியாது. ஆகையினால்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உம்மத்துக்கு தந்த எல்லா சிறப்புகளின் போதும் அந்த சிறப்பை அவர்கள் நிறைவேற்றும் போது, ஒரு சிறந்த இரவு, ஒரு சிறந்த அமல் நிறைவு பெறும்போது, மிக முக்கியமாக ரமலான் வந்துவிட்டு விடை பெறும்போது சஹாபாக்கள் கண்ணீரால் தான் அதை அனுப்பி வைத்தார்கள் என்று ஹதீஸ்களில் காண முடிகிறது. பெருநாள் அன்று சந்தோஷத்தோடு தான் நாம் கொண்டாடப் போகிறோம். பெருநாள் தினத்தன்று மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு தான் கொண்டாட வேண்டும் என்றும் நமக்கும் நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். இந்த பெருநாள் யாரை சந்தோஷப்படுத்தும்? யாருக்கெல்லாம் இந்த ரமலான் கண்ணியத்தை வாங்கித்தரப் போகிறது? யாரெல்லாம் ரமலானை கொண்டு கண்ணியம் அடைகின்றார்கள், யாரெல்லாம் ரமலானை கொண்டு நஷ்டம் அடைகிறார்கள் என்று பார்க்கும்போது ரமலான் மாதம் முப்பதாவது இரவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வானத்தில் ஒரு மஷூரா நடக்கிறது. மலக்குகளோட ஒரு கூட்டத்தில் வானுலகிலே ஒரு மஷூரா நடக்கிறது. அது ரமலான் மாதத்தின் கடைசி இரவாகவும் இருக்கலாம், ஷவ்வால் மாதத்தின் முதல் இரவாகவும் இருக்கலாம் என்று ஹதீஸில் காண முடிகிறது. அப்ப அல்லாஹ் பேசுகிறார், ஒரு அடியான் ஒரு வேலையை கொடுத்த பிறகு அந்த வேலையை அவன் செஞ்சு கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டா அவனுக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறான். இப்ப மலக்குகள் பதில் சொல்கின்றார்கள், அவன் நீ சொன்ன வேலையை சரியாக செய்து முடித்து விட்டால் அவன் கூலியை முழுமையாக கொடுப்பதுதான் சிறந்தது என்று மலக்குகள் சொல்லும் போது இப்போது அல்லாஹ் பேசுகின்றான், இன்ஷா அல்லாஹ் என் அடியார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய அடியார்கள் ரமலானை பூர்த்தி செய்துவிட்டு நாளை ஈதுகா மைதானத்திற்கு வருவார்கள் அல்லவா, அந்த இடத்தில் நான் அவர்களுக்கு வாக்களித்த எல்லா கூலியையும் நான் தந்து விடுகிறேன், இதற்கு மலக்குமார்களாகி நீங்கள் சாட்சி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளின் சாட்சியோடு நம்முடைய நோன்புக்கு கூலி வழங்க இருக்கின்றான். மலக்குகளின் சாட்சியோடு நம்முடைய தராவீஹிற்கு அல்லாஹ் கூலி வழங்கப் போகிறான். மலக்குகளின் சாட்சியோடு நாம் செய்த தான தர்மங்கள், நல்ல காரியங்களுக்காக ரமலான் மாதத்தில் செய்த எல்லா செலவுகளுக்கும் அல்லாஹ் மலக்குகளின் சாட்சியோடு ஈதுகா மைதானத்திலே நமக்கு நற்கூலி வழங்கப் போகிறான் என்ற செய்தியை பெருமானார் சொல்லுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் ரொம்பவும் வருத்தப்பட்டு பேசிய ஒரு செய்தி இருக்கிறது. அது ஏன் இப்போது நாம் யோசிக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பாளிகள் நோன்பை கபூல் செய்கிறான், நோன்பாளிகளின் அமல்களை கபூல் செய்கிறான், எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகிறான். பெருமானார் பேசுகின்றார்கள், இரண்டு நபர்களுக்கு அல்லாஹ் ஈதுகா மைதானத்திலே மன்னிப்பு வழங்கவில்லை என்று சொன்னார். இந்த ரமலான் மாதத்தின் நற்கூலி இரண்டு நபர்களுக்கு கிடைப்பது கிடையாது. அவர்கள் எல்லா நோன்பையும் வச்சு, அவர் எல்லா செயலையும் செஞ்சு, எல்லா தான தர்மங்களும் பண்ணி, அவர் நல்லா நின்று வணங்கி எல்லாம் செய்த பிறகும் கூட இரண்டு நபர்களை அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது என்று அல்லாஹ் பெருமானார் பேசிவிட்டு சொன்னார்கள். ஒன்று, ரமலான் மாதம் வந்தும் கூட மது அருந்தும் பழக்கத்தை விடாத மது அருந்தும் பழக்கத்தை விடாதவனுக்கு ரமலானில் எந்த பங்களிப்பும் கிடையாது. இரண்டாவது மனிதன், ரமலான் மாதம் வந்த பிறகும் கூட பெருநாள் தினத்தன்றும் கூட தன் உறவுகளை முறித்து வாழ்பவனுக்கு இந்த எந்த நற்கூலியும் வழங்கப்படாது என்று பெருமானார் பேசுகிறார். இரண்டு விஷயத்திலே நாம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் பெருநாள் தினத்தன்று நாம் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லி முசாபா செய்கிறோம்? உறவினர்களை தேடி தேடி சென்று ஏன் சலாம் சொல்கிறோம்? இதுதான் உண்மையான காரணம். நம்மால் யாரிடத்திலும் நாம் உறவு முறிவு என்பது இருக்கக்கூடாது, யாரையும் பகைத்து வாழக்கூடாது. இத்தனை நாட்கள் நாம் உறவை முறித்து வாழ்ந்திருந்தாலும் பெருநாள் தினத்தன்று கண்டிப்பாக அவர்களோடு பேசிவிட வேண்டும், அவர்களோடு நாம் உறவாடிவிட வேண்டும், அவர்களோடு சிரித்து பேசிவிட வேண்டும். அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்ற மிக முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார், இந்த ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அமல்கள் வானத்தின் பக்கம் உயர்த்தப்படுகிறது. உயர்த்தப்படும் போது ஒரு சிலருடைய அமல்கள் முதல் வானத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது, மேல போக மாட்டேங்குது.
இப்ப அந்த மலக்குமார்கள் கேட்கிறாங்க, ஏன் இந்த அமல்கள் மட்டும் இங்கேயே தொங்கிட்டு இருக்கு, இது மட்டும் மேலே வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்கும்போது, இந்த அமலை செய்தவன் உறவினர்களோடு ஒட்டி வாழவில்லை, உறவுகளை முறித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அதனால் அவன் தொழுகின்ற தொழுகை, அவன் செய்கின்ற எல்லா அமல்களும் முதல் வானத்தில் தொங்கிக் கொண்டுதான் இருக்கும். அவன் எப்போது உறவினர்களோடு சேருவானோ அப்போதுதான் அந்த அமல் உள்ளே மேலே போகும், அதுவரை அப்படிதான் தொங்கிக் கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். ஆக இந்த வரிசையிலே நாம் இந்த முப்பது நாட்கள் நாம் எல்லா அமல்களையும் நிரப்பமாக செய்துவிட்ட பிறகும் கூட அல்லாஹ் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பெருமானார் காட்டிய வழியிலே நாம் சந்தோஷத்தோடு பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், உறவினர்களை சேர்த்து வாழ வேண்டும், ஏழைகளுக்கு ஃபித்ராவை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். பெருநாளுக்கு முன்பு ஃபித்ராவை நிறைவேற்றி ஏழைகளையும் சந்தோஷப்படுத்த வேண்டும். இப்படி போனால் மட்டும்தான் ரமலானின் சிறப்பும் கண்ணியமும் முழுமையாக நம்மை வந்து சேரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆண்டு நாம் நோற்ற நோன்பு தொழுகை எல்லா அமல்களையும் கபூல் செய்வானாக. வரும் ஆண்டிலே அல்லாஹு தாலா ரமலானை பெரும் பாக்கியத்தை நமக்கு தருவானாக. வரும் ஆண்டுகளிலும் தராவிகை தொழும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.